தன்னிலே கண்கண்ட தெய்வனி உன்னை விட்டு மற்றுமோர் தெய்வம் உண்டோ? மண்டலம் தன்னிலே கண்கண்ட தெய்வனி உன்னை விட்டு மற்றுமொரு தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களோ தந்திர சூனியமும் வற்று சற்றாதி வகையும் ஆயா இவ பேச்சு சடச்சியம்மா பெரும்போசக்காரி. ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்க வல்லவ இந்த ஆயா, ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்க வல்லவ இந்த ஆயாளுக்கு கோரப்பல்லு வீரச்சடை கொக்கரிக்கும் நேரமம்மா உனக்கு அஞ்சு தலை நாகனம்மா, உனக்கு கொஞ்சி விலை ஆடுதாயா, உனக்கு பத்து தலை நாகனம்மா படமெடுத்து ஆடுதாயா, உனக்கு நாக கொடை பிடிக்க நல்பாம்பு தாளாட்ட விரியம் கொடை பிடிக்க வெள்ளநாகம் தாளாட்ட உனக்கு கருணாக குட்டி ஒண்ணு உன் கண்ணத்துல கொஞ்சுதம்மா, அந்த சென்னாக குட்டி ஒண்ணு உன் சிரச கண்டு தேடுதாயா ஆயா. இந்நேர ஆளுதடா எங்க ஆயா அங்காள பரமேஸ்வரி அந்த பேச்சு தொடச்சி பெரியதொரு ஆண்டிச்சு உனக்கு அருபூச குருபூச ஐம்பத்தாறு வகபோஜ வகபோஜ மேலேறி எல்லாம் கண்ணை மூடி நம்ம குறை குடும்பம் நல்லா விவரத்தி ஆகணும், குடும்ப கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கும்பிடுங்க பார்க்கலாம்.
மூலப்பொருளே மூத்தவனே முக்கண்ணன் தன்மகனே மூலகை காத்தவனே. மூலப்பொருளே மூத்தவனே முக்கண்ணன் தன்மகனே மூலகை காத்தவனே. பார்வதியால் புத்திரனே பாரதம் பதித்தவனே பார்க்கடலை காத்தவனே. நல்ல கணபதியே நான்காலும் எழுதொழுதா, நல்ல கணபதியே நான்காலும் எழுதொழுதா. செம்பி கையோனே தொழுதால் வினதீரோ. வேலவர்க்கும் பிறந்த விநாயகரே முன்னடவா, வேலவர்க்கும் பிறந்த விநாயகரே முன்னடவா. ஒற்றை கொம்போனே உமையவள் தன்மகனே, கற்றை சடையறிந்த கெங்காரன் மகனே, அத்திமுகத்தோனே ஐந்து கரத்தோனே, ஒரு நாளும் நான் மறவே. ஓம்பூர்னே திங்கள் பதினாறும் சேரும் கேருகு ராமா பதினெட்டும் சேரும். ஓம்பூர்னே திங்கள் பதினாறும் சேரும் கேருகு ராமா பதினெட்டும் சேரும். கருத்தவரே ரெகுராமா கிணாவில் வாவா, முப்பது தரித்தலமுகளை ஜெகநாதா நாவில் வாவா. எப்போ தீபம் ஏழை பங்க இருப்போம் ஆயுளும் முத்தனதாயி இந்த அரியா கொண்டு போய் தண்ணி வாழும், இந்த அரியா கொண்டு போய் தண்ணி வாழும். ஏன் வேப்பலக்காரி, ஏன் பேச்சு சளைச்சி, இன்று வந்த தெய்வம் அல்ல, நேற்று வந்த தெய்வம் அல்ல, இதே தலைமுறையாக நான்கு வழியாக உனக்கு தாளம் குறக்கூட, உனக்கு தலைமையில ஆடி வர ஈசம் குறக்கூட இரவரம் ஆடி வர தாளமுறை விட்டு ஏன் ஆய வரியாய் தாயார.
ஐயா பேச்சு நல்லா ஐயா சாடச்சி அம்மா சாடச்சி அம்மா ஐயா பெருமோஜ ஐயா.
கொள்ளையம்மா மாசி ஒரு மாதத்தில மாசான கொள்ளையம்மா ஆயாளுக்கு கோரப்பல்லு வீரச்ச முக்களிக்கு நேரமும் ஆயாணி உருட்டி முழி முழிச்ச உலகமெல்லாம் அருளாடும் ஆயாணி அதட்டி முழி அகிலமெல்லாம் நடுநடுங்கும்.
ஏ அது ஏ ஏ
அந்த பேயோடு பேய் பெருசாம வேலையம் ஆயா அங்காரமா ஓங்காரணி மிரளோ ஆட்டமாடத்தோ அவ எப்படி வருவ என்ன இவாரலோடு ஆயா
ஏ மெல்லோடு ஏ மெல்லோடு.
ஐயா ஒரு சொப்பு வேலு சொப்பு வேலு ஆசானா அயானி போட்டல்லவோ சோழாமம்மா சோழாமம்மா பூனினாதுங்க ஆயா ஒரு சோழாமம்மா சோழாமம்மா உலகமெல்லாம் உலகமெல்லாம் பேருமம்மா சோழாமம்மா சோழாமம்மா நாட்டினாதுங்க ஆயா ஒரு சோழாமம்மா.
இருநூத்தி ரெண்டு ரூபா மடிக்கணி செலுத்திருக்காங்க.
அவளுக்கு என்ன
குடும்பம் மேலும் மேலும் பல்லாண்டு வாழ்கிறோம் என்று பெரியாண்டிச்சம்மன் அருளாக வாழ்த்துகிறோம். மொட்டை அடிக்கணும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
கட்டையா சோறு நல்லா தக்க தக்கன்னு எரியட்டும். தண்ணி சூடு ஏறிச்சுன்னா போதும், அதுக்கு மேலே நீங்கள் எரி விடவே தேவையில்ல, அதுலேயே வெந்து போயிடும்.
முனியன் அங்கம்மா அரியாகவுண்டம்பட்டி ராஜா மாலதி கீழ்த்தெருவு சாமிக்கு தங்க மூக்குத்தி.